தவெக தலைவர் Vijay ஒரு பெஸ்ட் நியூஸ் ரீடர் என்றும் விலை உயர்ந்த நியூஸ் ரீடர் என்றும் நாதக ஒருங்கிணைப்பாளர் Seeman விமர்சித்துள்ளார்.
அரசியலுங்கிறது இவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்கன்றப்பல. ஒரு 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 தனி விண்ணூர்தியில் போகிறது, ஒரு மூணு கோடிக்கு இருக்கிற கா வேலை ஏறுறது, என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு best news reader, costly news reader. ஐந்து ஆண்டுகளில் தண்டவாளம் போடுகிறேன் என்று சொன்னார்களே, போட்டார்களா? ஈழத்தில் மீனவர்களுக்காக குரல் கொடுப்பது நமது உரிமை இல்லையா? அதை போலவே ஈழத்திலே கொல்லப்பட்ட நம்முடைய ஈழ மக்களுக்காக நாம் பேச வேண்டியது நமது கடமை இல்லையா? இந்த செய்தி படிப்பாங்கல்ல தொலைக்காட்சியில், அதை கொஞ்சம் சத்தமாக படிக்கிறாப்புல, கூட்டமாக நின்று வெளியில் படிக்கிறாப்புல, இவ்வளவுதான்.
சென்னையில் கலைமாமணி விருது பெற்றவுடன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த இயக்குநர் லிங்குசாமி முதலமைச்சரின் கையால் விருதினை பெற்றதில் மிகவும் மகிழ்ச்சி என தெரிவித்தார். மேலும் அஞ்சான் திரைப்படத்தின் ரீ ரிலீஸ் தேதி ஒரு சில நாட்களில் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த விருது சார்பாக அனௌன்ஸ் பண்ணப்போ சொன்ன அந்த வார்த்தை தான் மறுபடியும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து இந்த விருதை பற்றி, கலைமாமணி விருதை பற்றி சொல்லும்போது இது அன்னையின் முத்தம், அப்படி தானே ஏற்றுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலேயே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கையால் இந்த விருது வாங்கினது ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா ஸ்டாலின் அவங்கள பற்றி, முதல்வர் அமைச்சரை பற்றி கலைஞர் அவர்கள் பேசும்போது எப்பயுமே சொல்லுவாங்க, ஸ்டாலின்னா உழைப்பு அப்படிம்பாங்க. அந்த தகுதியுள்ள முதல்வர் கையால் வாங்கினது வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இன்னும் நிறைய உழைக்கணும்னு தோணுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.
கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு கால சினிமா அனுபவம் கொண்ட ஒரு இயக்குனர் நீங்க. இந்த விருது உங்களுக்கு கிடைச்சது வந்து தாமதமா கிடைச்ச விருதுன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல உங்களோட ரசிகர்கள்லாம் கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
அதான் சொல்லிட்டேனே, அன்னையின் முத்தம்னு. அது எப்போ கிடைச்சாலும் சந்தோஷம்தான், எந்த வயசில் கிடைச்சாலும் சந்தோஷம்தான். Thank you.
Thank you, thank you sir.
Date நாளைக்கு நாளை மறுநாள் நாங்கள் வந்து சொல்ல போகிறோம். கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ணிடுவோம்.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.